அத்தியாயம் 14. பெரியவர்கள் தங்களுக்குள் பேசி சரியாகிவிட திருமண வேலைகள் மடமடவென்று நடந்தது. சிறியவர்கள் இருவரும் அடுத்தவரிடம் பேச முயற்சிக்கவே இல்லை. ஜீவா தனது வேலைக்கு நடுவே புதிய வீட்டிற்கு வேண்டிய பொருட்களை ஒவ்வொன்றாக வாங்கி போட ஆரம்பித்தான். சங்கரன் தன் மகளுக்கு சீதனமாக வாங்கி தருவதாக கூறியதை மறுத்து ஒவ்வொரு பொருளையும் தானே வாங்கினான். அவளுடன் பேசிக்கொண்டிருந்த போது அவளையும் அழைத்துச் சென்று வாங்க வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தான். ஆனால் பேச்சுவார்த்தை இல்லாமல் போகவும் தானே சென்று வாங்கினான். சமையலறை பொருட்களை மட்டும் சரோவை அழைத்துச் சென்று வாங்கி வந்தான். அவர் கூட இனியாவை கூட்டிச் செல்லும்படி கூறினார். அதை அவன் காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. பால் காய்ச்சும் போது நடந்த சம்பவத்தை மனதில் கொண்டு மகன் அப்படி நடந்து கொள்கிறான் என்று நினைத்தார் சரோ. மகனுக்கும் மருமகளுக்கும் இருக்கும் பிணக்கை புரியாமல், பிணக்கு இருப்பதை அறிந்து கொள்ளாமல் அவனோ இந்த முறை அவளாக வந்து பேச வேண்டும் என்று உறுதியாக இருந்தான். அதிலும் அவள் திருமணம் வேண்டாம் என்று சொன்னதில் அதிகமாக காயப்பட்டிருந்தான். அவளுக்கும் அவனது உணர்வு புரிந்தாலும் அவனிடம் பேசிவிட தயக்கமும் பயமும் இருந்தது. இதன் நடுவே திருமண வேலைகள் ஒரு புறம் மென்னியை பிடிக்க மகளின் சோம்பேறித்தனத்தில் ஓய்ந்து போயிருந்தார் ஜானகி. திருமணத்திற்கு விடுப்பு எடுக்க வேண்டும் என்று கூறி அவளது அனைத்து வேலைகளையும் அவர் தலையில் கட்டியிருந்தாள். காலை எழுந்ததும் அன்னை எடுத்து வைத்திருக்கும் ஆடைகளை அணிந்து அவர் செய்து வைத்திருக்கும் உணவை உண்டுவிட்டு செல்வது மட்டுமே அவள் வேலை. மற்ற நாட்களில் அவளது வேலைகளை செய்வது அவருக்கு பெரிதாக தெரியவில்லை. ஆனால் திருமணம் நிச்சயம் செய்ததில் இருந்து அதற்கான வேலைகளையும் பார்த்து கொண்டு அவளது அறையை சுத்தம் செய்து ஆடைகளை மடித்து என்று ஒவ்வொன்றையும் செய்து களைத்தே போனார். மௌனமாக நடப்பவற்றை கவனித்த பாட்டி, என்ன ஜானகி, வேலை பெண்டு கழலுதா என்றார். ஆமாத்த, கல்யாண வேலை இருக்கு இல்லையா, அதுதான் முடியல என்றார். இப்போவும் பொண்ணை விட்டு கொடுக்காம பேசுற பாரு, நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு புரியல என்றார். என்னத்த சொல்றீங்க? குழந்தைகளை தன்னிச்சையா அவங்க காரியத்தை செய்ய விடணும். நம்ம கையில பிடிச்சு வச்சுக்கிட்டா நாளைக்கு நாம இல்லாத போது அவங்க தான் தவிச்சு போயிடுவாங்க என்றார். பாட்டியை பார்த்து புன்னகைத்தவர், நீங்க பயப்படுற அளவுக்கெல்லாம் இனியா மோசம் இல்லாத, எல்லா பெண்களும் கல்யாணத்துக்கு முன்னா இப்படித்தான் இருப்பாங்க, பொறுப்பு வரும்போது அவங்களாவே பழகிடுவாங்க என்றார். அதிருப்தியுடன் தலையசைத்தவர், இல்லம்மா, நீ உன் மகளை மடியை விட்டு இறக்கியே விடலை. அவ வேலைக்கு போகிறது பெருசில்ல, வீட்டில் தன்னோட வேலைகளை செய்ய தெரிஞ்சிருக்கணும். எல்லாத்துக்கும் அடுத்தவங்களை எதிர்பார்த்தா வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிடும். நான் சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உங்க விருப்பம் என்று எழுந்து கொண்டார்.
அன்னையும் மனைவியும் பேசிக்கொண்டிருந்ததை கேட்டுக்கொண்டிருந்த சங்கரன், அம்மா, என் பொண்ணு இந்த வீட்டோட இளவரசிமா, அவ போகிற இடத்தில் அவளை மாப்பிள்ளை ராணி மாதிரி வச்சுக்குவார், நீங்கள் தேவையில்லாமல் ஜானு மனசை கலக்காதீங்க என்றார். மகனை அமைதியாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு, உன்னை போல அப்பாக்கள் இருக்கிற வரை பொண்ணுங்க திருந்தாது என்று கூறிவிட்டு அறைக்குள் சென்று விட்டார். அவர் சென்றதும் மனைவியை பார்த்து சிரித்த சங்கரன், அம்மாவுக்கு அந்த காலம் மாதிரி பொண்ணுன்னா அண்டா குண்டா எல்லாம் வச்சு சமைக்க தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறாங்க, காலம் மாறி போச்சு, அதை புரிஞ்சிக்க முடியல அவங்களால என்றார். மகன் பேசியதை அறைக்குள்ளிருந்து கேட்டவர் வெளியே வந்து, அண்டா குண்டா எல்லாம் வச்சு சமைக்க வேண்டாம்டா, ஒரு காப்பி போடவாது தெரிஞ்சிருக்கணும் இல்லை என்றவர், காலம் மாறி போச்சுன்னு சொன்னியே, இப்போ ஆம்பளைங்க தான் புள்ள பத்துக்கிறாங்களா என்றார் கிண்டலாக. அன்னையின் பேச்சில் கடுப்பானவர் அவரது அறைக்குள் சென்று, ஏற்கனவே சம்மந்தி அம்மா ஒரு முசுடா இருக்காங்க, போங்க நீங்களே போய் உங்கள் பேத்திக்கு ஒன்றும் தெரியாதுன்னு கிளப்பி விடுங்க, நல்லா இருக்கும் உங்கள் பேத்தி வாழ்க்கை என்று எரிந்து விழுந்தார். மகன் பேச்சில் கோபம் வந்தாலும் அவரிடம் வாக்குவாதம் செய்வதை விட்டு மௌனமாக பார்த்தார். அவரது மனமோ, இனியாவை இப்படி கெடுத்து வைத்திருக்கிறார்களே, நாளை அவள் வாழ்வில் எதுவும் பிரச்சனை வந்துவிடுமோ என்கிற பயம் எழுந்தது. மகன் அதை உணராமல் பேசிக் கொண்டிருக்கிறானே என்கிற கவலையும் மனதை அரித்தது. சரோவின் வீட்டிலோ நிலைமை தலைகீழாக இருந்தது. புதிய வீட்டை பிடித்ததும் மெல்ல தனது அறையில் இருந்த பொருட்களை கூட ஒவ்வொரு வார இறுதியிலும் இடம் மாற்றிக் கொண்டிருந்தான். கல்லூரி ஆசிரியர் வேலையில் இருப்பதால் அவனது அறையில் புத்தகங்கள் ஏராளமாக இருக்கும். சுத்தம் செய்வதற்கு கூட யாரையும் விடாமல் தானே செய்வான். பேச்சுலரின் அறை போன்றில்லாமல் அத்தனை சுத்தமாக இருக்கும். ஒவ்வொரு பொருளும் அதன் அதன் இடத்தில் இருக்கும். வார இறுதி நாட்களில் துணிமணிகளை துவைத்து இஸ்திரி போட்டு அடுத்த வாரத்திற்கு பக்காவாக தயாராவான். தனது வேலைகள் மட்டுமல்லாமல் சமையலிலிருந்து ஒட்டடை அடிப்பது, பழுது பார்ப்பது என்று அனைத்து வேலைகளையும் செய்து தருவான். மகனை எண்ணி சரோவிற்கு அத்தனை பெருமையாக இருக்கும். அக்கம் பக்கத்து வீடுகளில் கூட அவனை பார்த்து அதிசயிப்பார்கள். திருமண நிச்சயத்திற்கு பிறகு இனியாவிடம் அவன் வழுவதில் சற்றே அவன் மீது குறையோடு இருந்தார் சரோ. சிவசுவிற்கு அது கூட பெரிய விஷயமாக தெரியவில்லை. சில நேரம் மட்டும் அவனது செயலில் கோபம் அடைந்தாலும் அடுத்த நிமிடம் அதை மறந்து மகனுடன் இயல்பாக பேசிக் கொண்டிருப்பார். மகன் தங்களை விட்டு தனியாக செல்வது சரோவிற்கு வருத்தமாக இருந்தது. அவரது வருத்தத்தை உணர்ந்திருந்த சிவசு மனைவியை சமாதானப்படுத்த முயன்றார். இங்கேயே கீழே தானே இருக்க போறான், அதுக்கே இவ்வளவு வருத்தப்படுற என்றார். அவரை முறைத்தவர், நமக்கு இருக்கிறது ஒரே புள்ள, அவன் ஏன் தனியாக இருக்கணும்? ஏண்டி அவன் தான் காரணத்தை சொல்லிட்டான்ல, இதுக்கு மேலே கேட்டால் ஏதாவது ஏடா கூடமா சொல்லிட்டா நீ தாங்குவியா என்றார் சிரிப்புடன்.
இவன் ரொம்ப தான் ஓவராக போகிறான், சினிமாவை பார்த்து ரொம்ப கெட்டு போயிருக்காங்க என்றார் கடுப்புடன். விடுடி, சின்னஞ்சிறுசுங்க நம்ம தொந்தரவு இல்லாமல் இருக்கட்டும் என்றார். ஏங்க மருமகளுக்கு சமைக்க தெரியுமா? நம்ம பயலுக்கு நல்லா நாக்க வளர்த்து வச்சிருக்குமே என்றார் கவலையாக. தெரியலைன்னா என்ன, நீயே செஞ்சு கொடுத்துரு உங்களை என்று தலையில் அடித்துக்கொண்டு ஒவ்வொரு வேலையும் கொண்டு போய் கொடுக்க முடியுமா என்றார் சலிப்புடன். அப்போ விடு, மருமகளுக்கு தெரியலன்னா என்ன, இவனே செஞ்சு கொடுத்துருவான் என்றார். என்னமோ போங்க, இவனை நினச்சாதான் கவலையாக இருக்குது. வீட்டில் இருக்கிறப்ப தன்னோட அறையை அப்படி சுத்தம் பண்ணி வைப்பான். அவ எப்படியோ இவனுக்கு ஈடு கொடுக்க முடியுமான்னு தெரியல என்றார் கவலையுடன். மனைவியை முறைத்த சிவசு, அதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்குவாங்க, நீ போய் தலையிட்டு குட்டையை குழப்பாம இருந்தா சரிதான் என்றார். அவரின் பேச்சை கேட்டு முறைத்தவர், சரி சரி, ஃபோன் பண்ணி பத்திரிக்கை ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டு வாங்கிட்டு வாங்க என்றார். அதானே, என்ன வேலை வாங்கலைன்னா உன்னால் சும்மா இருக்க முடியாதே என்று முறைத்து கொண்டு ஃபோன் செய்ய கிளம்பினார். அதே நேரம் ஃபோனை கையில் வைத்து கொண்டு ஜீவாவை அழைக்கலாமா வேண்டாமா என்று யோசித்து கொண்டிருந்தாள். சற்று நேரம் ஃபோனை விரித்தவள் இதற்கு மேலும் தாமதிக்க வேண்டாம் என்று எண்ணி அழைத்து விட்டாள். அவனோ அலைபேசியில் அவளின் எண்ணை பார்த்ததும் எடுக்கலாமா வேண்டாமா என்று யோசித்தான். எத்தனை நாளைக்கு இந்த பிரச்சனையை இழுத்து பிடிப்பது என்றும் யோசனை எழுந்தது. உடனே ஃபோனை எடுத்தான். ஹலோ. அவன் எதுவும் பேசாமல் இருந்தான். சாரி ஜீவா என்றாள் மெல்லிய குரலில். ம் என்றான். இன்னும் கோபம் போகலையா? இல்லை வேற எதுவும் பேசணுமா? நான் அப்படி சொன்னது தப்பு தான் ஜீவா. அப்பா அம்மா அவமானப்பட்டு வந்துட்டாங்கன்னு கோபத்தில் பேசிட்டேன். ம் சரி. ப்ளீஸ் ஜீவா, இப்படி ஒற்றை வார்த்தையில் பதில் சொல்லாதீங்க. உங்ககிட்ட பேசாமல் இருந்து 10 நாளும் என்னவோ போல இருந்தது என்றாள் கலக்கமான குரலில். அவனோ மனதிற்குள் எனக்கும் தான் ஸ்வீட்டி என்று சொல்லி கொண்டவன், இனிமே என்ன சண்டை வந்தாலும் அந்த மாதிரி பேசாத என்றான். நீங்களும் இப்படி பேசாமல் இருக்காதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது என்றாள் அழுகுரலில். சாரிடா, நீ பேசுனதில் கோபம் வந்து தான் நான் பேசாமல் இருந்தேன் என்றான். என்னை மொத்தமாக ஒதுக்கி வச்சிட்டீங்கல்ல, நம்ம வீட்டுக்கு பொருள் வாங்குறதுக்கு கூட என்னை கூப்பிட உங்களுக்கு மனசு வரவே இல்லை. என்னை விட்டுட்டு போய் தானே வாங்கினீங்க. ஏய் என்னடா இப்படி சொல்கிற? அப்படிலாம் இல்லை, உனக்காக நான் சில விஷயங்களை விட்டு வச்சிருக்கேன், நீ வந்து தான் அதையெல்லாம் செலக்ட் பண்ணும் என்றான் ஹஸ்கி குரலில். ம் ம் என்று மனதிற்குள் இடித்து கொண்டவள், இப்படி பேசி பேசியே மயக்கி வச்சிருக்கீங்க, இன்றைக்கி நாம் மீட் பண்ணலாமா? நான் ஒன்று சொன்னால் கோச்சிக்க மாட்டியே, சொல்லுங்கள். நாம் கல்யாணம் வரைக்கும் பேசுகிறதையும் பார்த்து கொள்வதையும் விட்டுடலாமா? ஏன் அப்படி சொல்கிறீங்க என்றாள் பதட்டமாக. அடிக்கடி பேசினாலும் பார்த்துக்கிட்டாலும் நமக்குள்ளே சண்டை வந்துடுது. கல்யாணம் வரைக்கும் எதுக்கு நம்ம மூடை ஸ்பாயில் பண்ணிக்கணும்? அப்போது கல்யாணம் பண்ணிட்டு ஒன்றா இருக்கும்போது சண்டை வந்தால் என்ன பண்ணுறது?
நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடு, நானும் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுறேன். சமாதானம் ஆனதும் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம் என்றான் சிரிப்பை அடக்கிய குரலில். ஜீவா என்று பல்லை கடித்தவள், நானும் ரொம்ப நேரமாக நல்ல பொண்ணாக இருக்கணும்னு முயற்சி பண்ணுறேன், மரியாதையாக கிளம்பி ஃபீனிக்ஸ் வர வழியை பாருங்க என்றாள். அப்பா என்ன கோபம்டா சாமி, நான் ஃபீனிக்ஸ் வந்தால் என்ன தருவேன்? அங்கே இருக்க கடையில் ஏதாவது வேலை வாங்கி தரேன் என்றாள் கிண்டலாக. ஒரு காலேஜ் ப்ரொஃபஸரை பார்த்து கடையில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டியே ரசாத்தி என்று இழுத்தான். அதில் கடுப்பானவள், யோ வாத்தி, மரியாதையாக வந்து சேரு என்று கூறி வைத்தாள். அவள் வாத்தி என்றதில் அதிர்ந்து, ஆ இவளுக்கு இருக்க கொழுப்பு பாரேன் என்று திட்டிக் கொண்டாலும் முகம் கோல்கேட் விளம்பரத்துக்கு தயாரானது.